வெளிப்படையாக தெரியணும், பேரிகேட் போட்டு பிடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மறைந்திருந்து பிடிக்கும்போது வர விஷயங்கள் வந்து சிக்கலை ஏற்படுத்துகிறது. இந்த அண்டர் 18, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்களுக்கு வண்டி ஓட்டவே உரிமை கிடையாது, தகுதி கிடையாது. ஆனால் நீ சிட்டியில் அவ்வளோ பேர் ஓட்டுறாங்க, அதுக்கு பேரண்ட்ஸ் ஒரு காரணம். நீங்கள் ஒரு மருத்துவர் ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த இடத்துல ஸ்பாட்டில் டாக்டர் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் இப்போ ரயிலில் வந்து ஒரு எமர்ஜென்சினா ஒரு டாக்டர் இமீடியட்டாக கூப்பிட முடியும். ஏன்னா டாக்டர் நீங்கள் டிக்கெட்டு வாங்கும்போது டாக்டர் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க.
அதே மாதிரி கட்சிக்காரங்கெல்லாம் கொடியை வச்சுட்டுலாம் போகிறாங்களே, அப்போ கொடி எதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்லாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கலாம்ல.
நல்ல கேள்வி. இப்போ வந்து போலீஸில் ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து தப்பாக போனால் உங்களுக்கு ஃபைன் போடணும். போலீஸ் வந்து இந்த கண்டிஷனில் இருக்கணும். மீடியாவாக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரூல்ஸ் ஒன்று தான்.
இல்லை.
அதுக்காக வந்து டாஸ்மாக் விஷயத்தையும் குடிக்கிற விஷயத்தையும் உரிமையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணவே முடியாது. அதனால் அது வந்து தவறான பார்வை.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு விதிமுறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. வாகனங்களில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, குறிப்பாக ப்ரெஸ்ஸு, டாக்டர், போலீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கான ஒரு கால அவகாசம் வந்து ஒரு 2 நாள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று பார்த்தோம். இதற்கான ஒரு காரணம் என்னவா இருக்குது? அதுவும் குறிப்பாக சென்னையில் மட்டும் இதை கொண்டு வரக்கான நோக்கம் என்ன?
இந்த ஸ்டிக்கரை வைத்து கொண்டு போனால் போலீஸ் பிடிக்காது அப்படின்ற ஒரு எண்ணம். அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தான். அட்வொகேட்டு, ப்ரெஸ்ஸு, இபி, தலைமைச் செயலகம், டிஃபென்ஸ், போலீஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டூ வீலரில், காரில் இந்த ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த police commissioner, additional commissioner, deputy commissioner யாருக்குமே லைட் கிடையாது. அது ஒரு ஆர்டர் போட்டு எடுத்துட்டாங்க. ரெட் லைட் இருந்தது சில வருடங்களுக்கு முன்பு. எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கார்லேயும் டெப்டி கமிஷனருக்கு மேலே கமிஷனர் வரைக்கும் ரெட் லைட் இருக்கும். இந்த கலாச்சாரத்தை ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் போட்டு எடுத்தாங்க. எங்கே பார்த்தாலும் சிவப்பு வண்டிகளாக போய் கொண்டிருக்கிறது, அது என்ன அநியாயமாக இருக்குது, இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் டிராஃபிக் ரூல்ஸ் இருக்கா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஸ்பீடாக போகிறீங்க, வயலேட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெட் லைட் போட்டாலே ஏதோ அரசு வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மருத்துவமனை ஆம்புலன்ஸுக்கு செல்கிற அந்த மல்டி கலர் வண்டி, அதுக்கப்புறம் இந்த டிராஃபிக் போலீஸ், மற்ற போலீஸ் வெஹிக்கிள், இந்த ரோந்து போலீஸ், இவங்களுக்கு தான் அந்த மல்டி கலர் லைட்ஸ் இருக்கும். மற்றபடி யாருக்கும் எந்த விளக்கும் கிடையாது. ஸோ போலீஸ் கமிஷனர் அத்தியாவசிய பணிகள் இருக்கிற யாருக்குமே இல்லாத போது இந்த வண்டிகளுக்கு மட்டும் என்ன சிறப்பு சலுகை? அது வந்து போட்டு போனால் பிடிக்க மாட்டாங்க போலீஸு. அது குறிப்பாக வந்து இதில் அதிகமாக வயலேட் பண்ணுறது ப்ரெஸ், அட்வொகேட். இது ரெண்டும் போட்டால் போலீஸ்க்கு ஒரு பய உணர்ச்சி. இவங்க ஏதாவது அட்வொகேட்னா கோர்ட்டுக்கு போய் நம்மளை கேஸ் போடுவாங்க, மீடியா நம்மளை பற்றி எழுதுவாங்க. இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் காலம் காலமாக இருந்து வருகிறது. அது வந்து இப்போ ரொம்ப அதிகரித்து போச்சு. யார் ஒன்றா மீடியா ஸ்டிக்கர் வச்சுக்கிறாங்க. பேப்பர் போடுற பையன் ஒரு மேஸ்திரி பிடிக்கிறாங்க, அவன் மேஸ்திரி சித்தாள், அவன் பார்த்தா பிரச்சனை வச்சிருக்கான். நீ யாரான்னு கேட்டான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமான தொழிலாளர்கள் சங்கம், அவன் ஒரு பத்திரிகை நடத்துறான் ஒரு டேப்லாய்ட் பேப்பரில். அது வந்து வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை வருது. அதில் ஒரு அஃபிலியேஷன் மாதிரி போட்டு ப்ரெஸ் ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க. மேஸ்திரிலாம் வந்து ப்ரெஸ் ஸ்டிக்கர் வச்சுட்டு போகிற கலாச்சாரம் வந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப காலமாக இருக்குது, இன்னும் அதிகரிக்குது. ஏரியா வைஸ் பத்திரிகை நடத்துகிறாங்க, அவங்க எல்லாமே மீடியா. இது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். அதிகமாக வயலேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மீடியா தவிர பஸ் டிரான்ஸ்போர்ட், கவர்மெண்ட் பஸ். எந்த கவர்மெண்ட் பஸ்ஸையும் போலீஸ் வந்து பிடிச்சி ஃபைன் போட்டு ஒரு பெரிய செய்தியாக வந்ததே இல்லை. நீங்கள் சென்னை போல பெருநகரங்களை பார்த்தீங்கன்னா நிறுத்து கோட்டில் நிற்க மாட்டாங்க. அந்த எல்லோ ரெட் கோட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட்டில் நிற்க மாட்டாங்க, தள்ளி தான் நிற்பாங்க. முன்னாடி நீங்கள் பைக்கில் இருந்தால் உங்களை ஹார்ன் அடித்து ஒதுக்குவான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான சட்டம் வந்தால் ஒரு டிராஃபிக் ஒரு நாகரிகம் வரும். அதே நேரத்தில் ஃபைன் போடுற போலீஸும் சில விதிமுறைகளை வகுத்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து மறைந்திருந்து பிடிப்பது, அவன் வந்து சிக்னல் போகும்போது கொஞ்சம் தள்ளி ஓரமாக ஒரு சந்தில் மரத்துக்கிட்ட நிற்கிறது, ஓடி வந்து பிடிக்கும்போது அவன் பிரேக் பிடிக்காமல் போய் பின்னாடி வர வண்டிகள்லாம் வந்து இடிச்சுக்கிறது. ஆனால் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள். ஹெல்மெட் இல்லையா, படம் எடுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஃபைன் போடுங்க. அவங்ககிட்ட பேரம் பேச வேண்டிய நேரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. டிராஃபிக் வயலேஷனாக படம் எடுங்க, கேஸ் போடுங்க, சிம்பிளாக முடித்து அனுப்பணும். அந்த இடத்துலேருந்து வெளிப்படையாக தெரியணும். பேரிகேட் போட்டு பிடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மறைந்திருந்து பிடிக்கும்போது வர விஷயங்கள் வந்து சிக்கலை ஏற்படுத்துகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஃப்ரீ லெஃப்ட் இருக்கும், பல இடத்துல ஃப்ரீ லெஃப்ட் இருக்கும். திடீர்னு ஃப்ரீ லெஃப்ட் கட் ஆயிருக்கும். நேற்று வரைக்கும் ஃப்ரீ லெஃப்ட்டில் மொத்தம் போயிருப்பான், திடீர்னு பார்த்தா ஃப்ரீ லெஃப்ட் அங்கே போய் மடக்கி பிடிப்பாங்க. அது தீவிரவாதம் பிடிக்கிற மாதிரி பிடிச்ச உடனே ஒரு பரபரப்புறம், டிராஃபிக்ஸு, அது பீக் ஹவர்ஸில் பிடிப்பாங்க சில நேரத்தில். அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஈவினிங்லாம் 6, 7:30 மணிக்கு நீங்கள் அசோக் பில்லர்கிட்ட மடக்கிற அந்த காட்சி பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். இதையெல்லாம் கடந்து ஒரு சின்ன தண்டனை எப்படி கொடுக்கணும்னா, போலீஸில் வராங்கல்ல அவங்க, இந்த அண்டர் 18, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்களுக்கு வண்டி ஓட்டவே உரிமை கிடையாது, தகுதி கிடையாது. அவங்க 18க்கு அப்புறம் தான் அந்த லைசன்ஸே கொடுக்குறாங்க. ஆனால் நீ சிட்டியில் அவ்வளோ பேர் ஓட்டுறாங்க. அதுக்கு பேரண்ட்ஸ் ஒரு காரணம். அவங்க டியூஷன் தானே போகிறான், பக்கத்து தானே போகிறான் அப்படின்னு கொடுக்குறாங்க. அவ்வளோ வந்து அவங்க பார்த்தீங்கன்னா +2 படிக்கிற பையன் உயரமாக இருப்பான், அவனுக்கு தெரியாது, ஏஜெல்லாம் ப்ரூஃப் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் லைசன்ஸ் இல்லாமல் போவான், அண்டர் 18. இவங்களெல்லாம் வந்து போலீஸ் பிடிச்சி ஃபைன் போடவே கூடாது. வண்டியை ஆஃப் பண்ணி சாவி வாங்கி வச்சு ஓரமாக நிறுத்தி வைங்க. டியூஷன் போகிறான், ஸ்கூல் போகிற பிள்ளைங்க எவ்வளோ ஸ்கூல் வாசலில் நீங்கள் பாருங்கள், டூ வீலரோட பொண்ணு பையன் எல்லாமே இருக்காங்க. இது பேரண்ட்ஸோட தப்பு, அவங்களே கொடுத்து அனுப்புகிறாங்க. பொண்ணு ஓட்டின்னு போது பையனை ஓட்டின்னு போகிறான்.
ஸோ இப்போ விழுந்து அடிப்பட்ட பிறகு லாரி தண்ணி லாரிலையோ பஸ்லேயோ விடுபட்ட பிறகு ஐயோ அம்மான்னு கத்துற வேண்டியது. நிறைய இடத்துல என்னென்னா வண்டி ஆஃப் பண்ணி சாவி வாங்கிச்சு அப்பா கூட்டுவா. இல்லை ஒரு அரை மணி நேரம் ஃபைன் பணமே கிடையாது. அரை மணி நேரம் நின்று போங்கன்னு சொல்லுங்கள். யாரும் அரை மணி நேரம் நின்று போகிற அளவுக்கு பொறுமையே கிடையாது. காரணம், அந்த குறிப்பிட்ட நேரத்தில் டியூஷன் போகணும் இல்லை ஸ்கூலுக்கு போகணுன்னு இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் போய் அரை மணி நேரம் சாவி வச்சு உங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு அப்பாவை பையனை எல்லா ஃபேமிலியை கூட்டின்னு போய் சிட்டி போலீஸ் கமிஷனரில் ஒரு டிராஃபிக் பார்க் இருக்குது. டிராஃபிக் பார்க்கில் உட்கார வச்சு நீங்கள் பாடம் எடுக்கணும். குடும்பத்தோடு உட்கார வச்சு அப்பா அம்மா பையன் பொண்ணு உட்கார வச்சு என்ன எது டிராஃபிக் ரூலு இந்த மாதிரி பாடம் எடுத்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் மறுநாள் காலையில் சாவி கொடுக்க மாட்டார்கள். இந்த அண்டர் 18 கண்ட்ரோல் பண்ணாலே பாதி பிரச்சனை தீரும்.
ஸ்கூல் பசங்களும் வந்து வண்டி ஓட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து பாடம் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லப்படலை. குறிப்பாக அந்த ஸ்டிக்கரை பற்றி மட்டும்தான் அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் வாகனத்தில் இத்தகைய ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு போகிறாங்க, தப்பிக்க பார்க்குறாங்க, அதுக்காக இது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக தான் இதை வந்து இந்த ஆர்டரே போட்டிருக்காங்க. அப்போ உண்மையானுமே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அந்த மீடியா நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களும் தவறான ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்கான ஒரு சூழலும் இருக்கு இல்லையா?
இல்லை, அதாவது ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா இண்டஸ்ட்ரியில் கவர்மெண்ட்லேயே வந்து மீடியா லை கொடுக்குறாங்க, ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க, பிரிண்ட் அண்ட் எலக்ட்ரானிக் மீடியா கொடுக்குறாங்க. இப்போ யூடியூப்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் யூடியூப் மீடியா நம்ம சொல்கிறோம், பட் அவங்க வெரிஃபை பண்ணலாம் இது எந்த மாதிரி யூடியூப்பு ட்ராவல்.
இல்லை, இவங்க இந்த நோட்டிஃபிகேஷனில் பெருசாக அவங்க வந்து ப்ரெஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, யாருமே தனியார் வாகனங்கள் யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து டிவி சேனலும் இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கா? இதை எதை மீன் பண்ணுது இந்த நோட்டிஃபிகேஷன்? எதை மீன் பண்ணுது?
அரசு அங்கீகாரம் கொடுத்த மீடியா சேனலுக்கு அவங்களே ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க, அது தப்பு கிடையாது. அந்த மீடியா கவர்மெண்ட் கொடுக்குறாங்களே, செய்தித்துறை கொடுக்குறாங்களே, மீடியா பிரிண்ட் மீடியாவுக்கு பிரிண்ட் ஊடகம் போட்டிருப்பாங்க, அதில் அந்த பத்திரிக்கை பேர் போட்டிருப்பாங்க, டைம் இந்த டேட் போட்டிருப்பாங்க, இந்த டேட் டு இந்த டேட் 1 இயர் தான்.
இல்லை, யார் கொடுக்குறா இதை?
அதுக்கப்புறம் ரீஇஷ்யூ பண்ணுறாங்க. பிரிண்ட் மீடியாவுக்கும் பண்ணுறாங்க, எலக்ட்ரானிக் மீடியாவுக்கும் பண்ணுறாங்க.
இல்லை, இப்போது செக்ரட்டரியேட்டில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸுக்கு அந்த ப்ரெஸ் ஸ்டிக்கர் இருக்கும், அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கும், பிரிண்ட் மீடியாவுக்கும் இருக்கும். ஆனால் அது லாங் டேர்மாக இருக்கிறவங்களுக்கு தானே அந்த ஸ்டிக்கருங்கிறது கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, அப்போது புதுசாக வர்றவங்க, அந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க, 5 வருஷம் இருக்கிறவங்களுக்குலாம் இது வாய்ப்பே கிடையாது.
இல்லை, மீடியா துறையில் வந்து எப்படின்னா நீங்கள் ரிப்போர்ட்டராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிக்கர் கொடுப்பாங்க, உங்கள் ஆஃபீஸ் கொடுப்பாங்க. அதாவது அந்த ஸ்டிக்கரை வச்சுக்கலாம். அதாவது சொல்கிறேனே, நீங்கள் பத்திரிகை துறையில் இருந்து கொண்டு அரசு அங்கீகாரம் இல்லாத ஸ்டிக்கரில் மீடியா ஸ்டிக்கர் இருந்தால் கூட பரவாயில்ல, தப்பு கிடையாது. நான் சொல்கிறேனே, யார் யாரோ யூஸ் பண்ணுறாங்களே. இப்போ நீங்கள் அதில் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா அட்வொகேட்டு, மீடியா, மருத்துவர்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் மருத்துவருக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்தாகணும். ஏன்னா மருத்துவர் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்டாச்மெண்ட்டில் இருக்கலாம், கிளினிக் வச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு மருத்துவர் ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த இடத்துல ஸ்பாட்டில் டாக்டர் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
நீங்கள் இப்போ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா போகும்போது டிடிக்கு எந்த சீட் நம்பரில் பர்த்தில் ஒரு டாக்டர் இருக்காருன்னு தெரியும். ஏதாவது ரயிலில் வந்து ஒரு எமர்ஜென்சினா ஒரு டாக்டர் இமீடியட்டாக கூப்பிட முடியும். ஏன்னா டாக்டர் நீங்கள் டிக்கெட் வாங்கும்போது டாக்டர் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. டாக்டர்ன்ற ஐடென்டிட்டியோட தான் டிக்கெட்டே இஷ்யூ ஆகும். அது டிடிக்கு அது நோட்டிஃபிகேஷன் போகும், இந்த இடத்துல இந்த பர்த்தில் இந்த கோச்சில் இருப்பாருன்னு. ஸோ டாக்டரை வந்து நீங்கள் போய் ஃப்ரிஸ் பண்ணி செக் பண்ணி டைம், அப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு போகலாம், ஒரு ஆப்ரேஷனுக்கு போகலாம். டாக்டர்னு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. மேக்ஸிமம் அதை வச்சு ஏமாத்துறது ரொம்ப குறைவு. ஸோ அதனால் டாக்டரை நீங்கள் டச் பண்ண தேவையில்ல. மற்றபடி எல்லாரையும் நீங்கள் வெரிஃபை பண்ணலாம், தப்பே கிடையாது. ரெண்டாவது, ஒரு மீடியா இண்டஸ்ட்ரியில் நான் போய் ஜூனியராக சேர்றேன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் வெரிஃபை பண்ணலாம். நான் மீடியான்னு ஒட்டியிருந்தாலோ ஸ்டிக்கர் அடிச்சிருந்தாலோ இல்லை ப்ரைவேட்டாக ப்ரெஸ்ன்னு எழுதியிருந்தாலோ ஃபோன் பண்ணி கேட்டுடலாம் இது உங்கள் ஸ்டாஃபானு. ஆனால் நீங்கள் மீடியா இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற அந்த வேன் ஓட்டுறவர் அவர் பைக்கில் ஒட்டி வச்சிருப்பார். அவர் காலைல பேப்பரை கட்டு எடுத்துகிட்டு போவார், அவர் ஒட்டி வச்சிருப்பார். அதான் சொன்னேன், பேப்பர் போடுறவங்க வீடு வீடாக பேப்பர் போடுற பையனும் ப்ரெஸ் ஸ்டிக்கர் வைக்கும்போது கண்டிப்பாக அவன் ஒரு தப்பு பண்ணிட்டு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் மீடியா, நீங்கள் சட்டம் ஒன்று தான், வயலேட் பண்ணால் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் எல்லாம் ஃபைன் போடுங்க. ப்ரெஸ் ஆகட்டும், அட்வொகேட் ஆகட்டும், யாராக இருக்கட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், தலைமைச் செயலகம், இபி, எல்லாரும். இப்போ இபி ஆஃபீஸில் 1000 பேர் வேலை செய்கிற மவுண்ட் ரோட்டில், அவங்களாம் இதுக்கு இபின்னு போட்டுன்னு போனோம். இபி லைன்மேன் வந்து எமர்ஜென்சி ஒரு இடத்துல ஒரு கேஷுவாலிட்டி நடக்குது, அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் லைன் கட் பண்ணோம், லைன்மேன் போட்டுன்னு போகலாம். இபின்னு அவசரம் சார் எமர்ஜென்சின்னு போகலாம், தப்பு கிடையாது. நீங்கள் இபி ஆஃபீஸில் வேலை செய்கிற எல்லாரும் இபின்னு போட்டுன்னு போய் அவசரம்னு போனால் அது எப்படி அவசரமாக முடியும்? ஸோ இப்போ நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு எப்படி வழி விடுறாங்க? டிராஃபிக் சிக்னல்லாம் மீறியாக போகிறாங்க. எமர்ஜென்சி யார் போகணுன்ற ஒரு சட்டம் இருக்குது. ஸோ மீடியா வந்து ஒரு கவரேஜுக்கு போகிறாங்க, அது எந்த மீடியா, எல்லாருக்கும் ஒரு வைலேஷன் வந்து பண்ணலான்னா அது என்ன காரணத்துக்காக நீ போகிற, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ
இல்லை, இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் இன்னொன்று முதல் வரியில என்ன சொல்கிறாங்கன்னா, துறை அடையாளங்களை வெளிப்படுத்துவது தனிநபர்களுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் பரவலான எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கட்சிக்காரங்கெல்லாம் கொடியை வச்சுட்டுலாம் போகிறாங்களே, அப்போ கொடி எதுக்கு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்லாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கலாம்ல.
நல்ல கேள்வி. இப்போ வந்து போலீஸில் ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டிக்கர் அடிக்கிற விஷயம் மட்டும் இல்லை, கொடி. ஏன்னா டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாருக்கும் ஒன்று தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எல்லாரும் இந்த யாராக இருந்தாலும் ரெட் லைட் போட்டால் நின்று தான் போகணும். யாராக இருந்தாலும் அதை தாண்டி தான் போகக்கூடாது. எமர்ஜென்சிலாம் வந்து யாருக்கும் கிடையாது. நீங்கள் ஒரு நிமிடம் நின்று போகிறது தப்பு இல்லை. நீங்கள் வந்து ஒரு முக்கியமான கவரேஜ் போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வயலேட் பண்ணி போய் அதில் ஒருத்தர் இறந்து போனோம்னா அது ஒரு அஃபென்ஸ் இல்லை. ஸோ இந்த கட்சி கொடி கட்டிக்கிட்டு போகிற அந்த வாகனங்கள் இருக்குல்ல, முக்கியமாக அதில் இருக்கிற பயணிக்கிற அரசியல்வாதிகள், தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் உண்மையிலே வெட்கப்பட வேண்டும். அதாவது அவங்க முன்னாடி எதுவுமே போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஹைவேஸ்லேயும் சரி சிட்டிலையும் சரி ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஓட்டுறது. 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி போகாது சென்னை சிட்டிக்குள்ளே, ஆனால் 60 கிலோமீட்டர் போக வேண்டியது. பின்ன முன்னாடி போகிற வண்டி வேணும்னு வலுக்கட்டாயமாக அவங்கள ஒதுக்கி விட்டு போகிறது. அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் ரூலா? கிடையாது, அவங்களுக்கும் அதே ரூல் தான். ஆனாலும் அவங்க ஏதோ வந்து வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி டிராஃபிக்கில் வந்து இஷ்டத்துக்கு ஓட்டுறது. இந்த கட்சி கொடி கட்டி விட்டால் அவர்களுக்கும் பிரேக் அடிச்சா வண்டி நிற்கணும். அதாவது அதை விட முக்கியம், அவங்க ஆக்சிடென்ட் பண்ணால் வந்து இல்லை அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்பெஷல் சலுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லா கட்சி கொடிகளும் கட்டி கொண்டு அரசியல்களில் என்ன ஒன்றா கொடி பறந்தால் நமக்கு வந்து ரோடு ஃப்ரீ, அந்த பேரிகேடை தட்டிட்டு போகிறது, இட்டிட்டு போகிறது, டோல்கேட்டில் போய் பணம் கட்டாமல் போகிறது, இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணுறதுலாம் அரசியல்வாதிகள் தான். அவங்களுக்கெல்லாம் தனி சட்டமே போடணும். இந்த மாதிரியான விவகாரங்களில் ஈடுபடுகிறவர்களுக்கு லைசன்ஸ் கட் பண்ணணும். அப்படி
இல்லை, இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து காவல்துறை கவனம் கொள்ளாமல் ஒரு காமன் மேன் அல்லது உண்மையாலுமே வந்து இது மாதிரி ஏமாத்துறவங்க கூட இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி கட்சிக்காரங்க அதிகமாக அராஜகம் பண்ணுறாங்க, அதையும் வந்து இவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியாக நான் பார்க்குறேன்.
இல்லை, அதுக்கோட ஒரு முதல் முயற்சியை தான் நான் பார்க்குறேன். திட்டம் கொண்டு வருவது வந்து தடுக்கக்கூடாது, ஏன்னா வரணும். ஏன்னா அதிக அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இல்லாத வண்டியே கிடையாது. அதாவது வந்து ஒரு ஆண் போலீஸில் வேலை செய்யலாம், அவருடைய மனைவி வந்து போலீஸ் கிடையாது, அவங்களும் அந்த போலீஸ்னு போட்டு வண்டியில் ஓட்டுறாங்க. அவர் பையன் ஓட்டுவார், கேட்டால் எங்கள் அப்பா போலீஸும்பார். அதே மாதிரி மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான் தப்பு பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து முதல்ல வெட்க பண்ணணும். அதாவது நீ வந்து இது எதுக்கு ஓட்டுறோம், எதுக்கு ஓட்டணும், ரூல்ஸ் ஒன்று தான். இதுக்கு வந்து நீங்கள் ஒட்டினதுனால வந்து ரூல்ஸை வந்து நீங்கள் வயலேட் பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து தப்பாக போனால் உங்களுக்கு ஃபைன் போடணும். போலீஸ் வந்து இந்த கண்டிஷன் இருக்கணும். மீடியாவாக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரூல்ஸ் ஒன்று தான்.
இல்லை, இப்போ இது வசூல் பண்ணுறதுக்காக இந்த புதிய முயற்சியை ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம்ல.
இல்லை வசூல் என்ன இருக்குது?
டாஸ்மார்க் இருக்குது. டாஸ்மார்க் வந்து கரெக்டாக ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா ஒரு 100-200 மீட்டர்லேயே கரெக்டாக வந்து நின்றுருக்காங்க. அவன் வந்து நடந்து போவானா, இல்லை வண்டியில் போவானா, இல்லை ஃப்ளைட்டில் போவானா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல. அப்போ இது அடிப்படையான விஷயம். இந்த மாதிரி அடிப்படையான விஷயத்தை காவல்துறை கண்டுகொள்ளாமல் இது மாதிரி ஸ்டிக்கர் மாதிரியான விஷயங்களை கவனம் கொள்வதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை குடிச்சு விட்டு வண்டி ஓட்டணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, வண்டி ஓட்டக்கூடாது இல்லையா? வேணும்ல அங்கே போய் நிற்கிறாங்க காவல்துறையினர்.
இல்லை, நீங்கள் அதான் சொல்கிறேனே, காவல்துறை வந்து குடித்து விட்டு வண்டி ஓட்டினால் பிடிப்பாங்க, அதை வந்து நம்ம தடுக்க முடியாது.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் நான் இந்த கேள்வியை வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட கேட்கணுன்ட்டே இருக்கேன். டாஸ்மாக்கை மூடணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாரும் வீட்டில் போய் குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் வந்து இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லவே இல்லை. ஆனால் எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை வந்து மூடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து காமன் மேன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதான அரசியல் கட்சியினுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. காவல்துறையும் பேரளவில் இந்த மாதிரி சில விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் கடந்து போகிறாங்களே.
இல்லை இல்லை, போலீஸ் வந்து தவறு செய்கிறது. நான் போலீஸ் வக்காலத்து வாங்கலை, நீங்கள் புரிஞ்சுங்க. ஹெல்மெட் போடலன்னு சொல்லி மடக்கி பிடிச்சி ஹெல்மெட் ஃபைன் போடாமல் காசு வாங்குறது உண்டு. டிராஃபிக்கில் சிக்னல் ஜம்பிங்காக கொஞ்சம் தூரம் தள்ளி போய் மடக்கி அவங்கக்கிட்ட பணம் வாங்கின்னு விட்றதும் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்காக குடித்து விட்டு அந்த டாஸ்மாக் பக்கத்தில் மடக்கிறாங்க. நைட்டில் வந்து டிராஃபிக் பேரிகார்டு போட்டு மடக்கலைன்னா எவ்வளோ விபத்து நடக்கும் நீங்கள் பாருங்கள். குடிச்சு விட்டு வண்டி ஓட்டுறது எத்தனை விபத்து நடந்துருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் 2010 வந்திருக்க மாட்டீங்க. ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்பு குடித்து விட்டு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அரசியல் கட்சியுடைய நெருக்கத்தில் இருக்கிற தலைவர், அவருடைய மகன் வந்து எக்மோரில் ஒரு டிராஃபிக் பிளாட்ஃபார்மில் ஏற்றின்னு போயிட்டார். பல பேர் இறந்துட்டாங்க, கிட்டத்தட்ட 7-8 பேர். அதில் அதற்கப்புறம் தான் ஒரு அவேர்னஸே வந்தது. அதுக்கப்புறம் தான் நைட்டில் வந்து கம்பல்சரியாக அது வரைக்கும் வந்து 2000 7, 8க்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் தொடர்ச்சியாக பிடிக்க ஆரம்பித்தாங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவ் அது வரைக்கும் என்ன தெரியுங்களா, காரை தொட மாட்டாங்க, டூ வீலர் மட்டும் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காரே பிடிக்க ஆரம்பிச்சு. ஸோ ஒவ்வொரு முறையும் ஒரு சில பாடங்கள் கற்றுக்கொள்கிறார்கள் போலீஸ். அதனால் வந்து போலீஸ் சைடு தவறு இருக்கிறது, அதற்காக இப்படி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது.
இல்லை, நான் என்னோட கேள்வி என்னவா இருந்ததுன்னா, இங்கே சிஸ்டமே வந்து கேள்விக்குள்ளாகுது அப்படிங்கிறது தான். இப்போ என்னென்னா, டாஸ்மாக்கை வந்து அரசாங்கம் ஓப்பன் பண்ணி வைக்குது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. அதே மாதிரி வாங்கிட்டு நம்ம வீட்டில் போய் குடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சராக தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ இதை பற்றி அரசியல் கட்சிகளோ காவல்துறையினருக்கோ தெரியாமையே இருக்குது.
இல்லை, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சமூக நலன் சார்ந்து நீங்கள் கேட்குற கேள்வி ஒன்று, வீட்டில் போய் குடிக்கலாமா ஒன்று, அதுக்கும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அந்தந்த குடிக்கிறோட உரிமை பொறுத்து. வீட்டில் போய் குடிக்கிறதுக்கு அவன் பர்மிஷன் வாங்கியிருக்கானா வாங்கலையா அது நம்ம பேச முடியாது. ஆனால் நீங்கள் டாஸ்மாக் கடையில் குடிச்சு விட்டு வண்டி ஓட்டுன்னு போய் விபத்து ஏற்பட்டுனா யார் பொறுப்பு? ஸோ அதனால் நீங்கள் அங்கே குடிக்கிறீங்களா இல்லை, நடந்து போங்க, வண்டி விட்டு போங்க, வண்டி ரோட்டில் விட்டுட்டு மறுநாள் வந்து எடுத்துகிட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. டாஸ்மாக் கடையிலேருந்து வண்டி எடுத்துன்னு போகிறேன், அங்கே விட்டுட்டு குடிச்சிட்டு நான் எதில் போவேன்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. ஆட்டோவில் போங்க, நடந்து போங்க, பஸ்ஸில் போங்க, வண்டி விட்டு போங்க, வண்டி திருடு போனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவ்வளோதான் முடியும். அதுக்காக வந்து டாஸ்மாக் விஷயத்தையும் குடிக்கிற விஷயத்தையும் உரிமையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணவே முடியாது. அதனால் அது வந்து தவறான பார்வை. போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளோதான். எடுக்கலனா தான் சிக்கல். ஸோ இந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு முயற்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் போலீஸ் எடுக்கிற நடவடிக்கை தொடர்ச்சியாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கோர்ட் ஆர்டர், இதற்காக ஒரு கோர்ட் ஆர்டர் கூட போலீஸ் வாங்கிட்டு கூட பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு ஒரு பெரிய சிக்கலை கூட கொண்டு போய் விடலாம். எப்படின்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது நிறைய பேர் மாட்டுவாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், கண்டிப்பாக அட்வொகேட் ஸ்டிக்கரும் ப்ரெஸ் ஸ்டிக்கரும் டிஃபென்ஸு தலைமைச் செயலகம் இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு யாரோனா ஓட்டுறாங்க, ஆர்மி, எக்ஸ் ஆர்மி இதெல்லாம் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுறாங்க. காரணம் என்னென்னா இவங்களாம் சில சொல்லி தப்பிச்சுக்கலான்னு. அதாவது ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து பணியில் செல்கிறார், அவர் போடலாம் போலீஸ்னு, இல்லை ரிட்டையர் ஆகிட்டு கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த போலீஸ் ஸ்டிக்கரை வைத்துக்கொண்டு வேறு யாருன்னா தப்பித்து சென்றால் அது யாருக்கு சிக்கல்? அந்த வண்டியில் குற்றவாளிகள் கூட போகலாம், அதுதான் அந்த நோக்கம். ப்ரெஸ் ஸ்டிக்கரில் ஒரு குற்றவாளி தப்பிச்சு போகலாம், அட்வொகேட் ஸ்டிக்கரில் குற்றவாளி தப்பிச்சு போகலாம். ஸோ கண்டிப்பாக இந்த நடவடிக்கை எடுப்பது நாட்டுக்கு நல்லது. உண்மையில் டிராஃபிக் சிஸ்டத்தை இன்னும் ஒரு பியூராக கொண்டு போகிறதுக்கு இது ஒரு முதல் முயற்சியாக பார்க்கலாம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.